என் பொண்ணு நீட் எழுத போனப்போ புர்காவை கழட்ட சொன்னாங்க, நீட்டும் வேணாம் ஒன்றும் வேணான்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இயக்குனர் அமீர் பேட்டி. ரீசண்டாக ஒரு பேட்டியில் இயக்குனர் அமீர், நாம் தமிழர் கட்சி சீமான், இயக்குனர் களஞ்சியம் இந்த மூன்று பேரும் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் இயக்குனர் அமீர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணு நீட் எக்ஸாம் எழுத போச்சு, அப்போது வந்து புர்காவை கழட்ட சொன்னாங்க, பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பார்க்கறதுக்காக புர் புர்காவை கழட்ட சொன்னாங்க. அப்படிப்பட்ட எக்ஸாமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு என் பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. யார் கேட்டாங்க நீட் எக்ஸாமு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொண்டு வந்த இந்த நீட் எக்ஸாமை எதிர்க்கும் விதமாக இன்றைக்கி வந்து ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு. இயக்குனர் அமீரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் மாணவர்களோட மருத்துவ கனவை நாசமாக்குற மாதிரி அமைகிற இந்த நீட் எக்ஸாம் நாட்டிற்கு தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.